எல்லாரும் எழுந்து நின்று ஜெயமே ஜெயமே என்கிற பாடலை பாடி நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். ஹalleluya. F major. Thank you Jesus. வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடி ஏற்றுவார். சொல்லுங்க, வெள்ளம் போல. ஆமென். தண்ணீர்கள் உடைந்து ஓடுவது போ சத்துருவை சிதறடிப்பார். தண்ணீர்கள். ஆமென். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம அப்படியே பேசி பழகிட்டோம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோபு வாழ்க்கையில மொத்த அழிவுக்கு காரணம் யாரு? சாத்தான் தானே. ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? தீமையினால யாரு தான்? சாத்தான் தான். ஆனா யோபு ஒரு இடத்துலயாவது சாத்தான சொன்னானா? அதுதான் ஒரு இடத்துலயாவது. நம்மெல்லாம் சாட்சி சொல்ல விட்டா நம்ம பாடணும், யாவே ராஃபா ஏலோகிம். நம்ம இப்படி அவனை பாடிட்டு இருப்போம். சாத்தான், சோதனக்காரன், பிசாசு, சர்ப்பம், வலு சர்ப்பம். அவன் பாப்போம், பரவாயில்லையே. இல்ல, யோபு எனக்கு ஒரே இடத்துல கூட சாத்தான சொல்லவே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. இது போதும். ஜெயிச்சிட்ட யோபுவே, ஜெயிச்சிட்ட. அவ்வளவு ரெண்டத்தனையா உன்னுடையது உன்னிடத்திற்கு தாண்டி வரும். நல்ல கரங்களை தட்டி ஜனரே ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே, இயேசு நாமத்தாலே என்றும் ஜெயமே, இனி தோல்வி நமக்கில்லை ஜெயமே. பாடுங்க. இயேசு நாமத்தாலே என்றும் ஜெயமே.
நமக்கில்லை ஜெயமே.
வெள்ளம் போல, வெள்ளம் போல
வெள்ளம் போல சத்துரு வந்தாலும்,
ஆவியானவர் கொடியேற்றுவார்.
வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார்.
ஆமென். தண்ணீர்கள் உடைந்து ஓடுவது போல் சத்துருவை சிதறடிப்பார்.
தண்ணீர்கள் உடைந்து ஓடுவது போல்
ஆமென். நல்ல கையை தட்டி ஜெயமே.
ஜெயமே ஜெயமே.
ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே.
ஓரலபா கரமா சதரபா.
தாரே என்றும்
ஜெயமே, இனி தோல்வி நமக்கில்லை.
ஜெயமே
ஜெயமே ஜெயமே ஜெயம்.
ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே
ஆமென். இயேசு நாமத்தாலே
என்றும் ஜெயமே,
இனி தோல்வி.
நமக்கில்லை ஜெயமே.
ஆமென். வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தோ.
இரண்ட ஆவியை அளித்தே
ஆமென். வெள்ளம் போல் நிந்தை.
மேற்கொள்ள வந்தோ
ஓரலபா கரமா சந்தன பலபரபா.
ஆவியை அளித்தே
அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
நல்லவர்
அவர் நல்லவர்.
அவர் வல்லவர், அவர் கிருபை
சத்துரு சேனை, சத்துரு சேனை
தொடர்ந்து சூழ்கையில்
பக்தனாம் தாவீதே.
தேவன் நமக்கு
சத்துரு சேனை. Glory, glory.
தொடர்ந்து சூழ்கையில் தாவீது தேவன்
சொல்லுங்க, முன் சென்றாரே, முன் சென்றாரே.
அவர் நல்லவர், கிருபை
ஆமென், ஆமென். அவர் முன்பாக செல்லுகிறார், முன்பாக செல்லுகிறார். வழியை செவைப்படுத்த, வெண்கல கதவுகளை உடைக்க, சத்துருக்களை அதம் பண்ண முன் சென்றாரே, முன் சென்றாரே.
அவர் நல்லவர், கிருபை அவர் நல்லவர்,
அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுள்ளது.
சொல்லுங்க, முன் சென்றாரே, முன் சென்றாரே. Glory.
அவர் நல்லவர், அவர் கிருபை உள்ளது.
கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார். கோணலை செவ்வையாக்க, வெண்கல கதவுகளை உடைக்க, தடைகளை தகர்க்க, சத்துருக்களை அதம் பண்ண முன் சென்றாரே.
சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை
ஓரல வரபா சந்தரபா.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆர்ப்பரி சபையே, ஆர்ப்பரி சபையே.
அவர் நல்லவர், கிருபை உள்ளது.
ஆமென், ஆமென், ஆமென்.